கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பாருங்க, அதாவது உங்க கூட என்ன நான் ஷேர் பண்ணிக்கணும், உங்க கூட என்ன நான் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இன்னைக்கு மனுஷங்களை பாத்தீங்கன்னா நிறைய பேரு, அதாவது பெரும்பாலான பேர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு மூணு காரியத்தை தேடி போயிட்டு இருப்பாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்தா அவங்க என்ன தேடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பணம் அப்படின்வாங்க. அதாவது மணி, ஆஹ் ஒரு கோடீஸ்வரன் ஆகணும் அப்படிங்கறது ஒரு இது பண்ணி அவங்க போயிட்டு இருப்பாங்க. இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா மாது, அதாவது நல்ல மனைவி இருக்கும், நல்ல ஃபேமிலி இருக்கும், ஆனா கூட அவ அந்த மனைவி அழகு இல்ல, அந்த மனைவி தன்னுடைய கருத்துக்கு சரியா இணையா வரல அப்படின்னு ஏதோ ஒரு குறைய மனைவி மேல சொல்லிட்டு அவங்க மாதுவை தேடி இன்னொரு குரூப் போவாங்க. இப்ப மூணாவதா பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா மது, மதுவை தேடி போவாங்க. இப்ப இந்த மூணு பேரும் மூணு விதமா தேடி ஒண்ணு போயிருக்கிறாங்க. இருந்த வாழ்க்கையை விட்டுட்டு இப்ப மூணா மூணு வழியில அவங்க தெரிஞ்சு அந்த வழியை சூஸ் பண்ணி போயிருக்கிறாங்க. இப்ப இப்படி போன மூணு பேரை பார்த்து நம்ம ஃபர்ஸ்ட் இந்த மணி தேடி போனாங்க பாத்தீங்களா, பணம், அவங்கள போய் பார்த்து, ஏன் நீங்க இந்த மாதிரி மணி பணம் அப்படின்னு சொல்லி தேடி போனீங்களே, இப்ப பணம் நல்லா சம்பாதிச்சிட்டீங்களா, இப்ப நீங்க நல்லா வாழ்க்கையில ஜாலியா இருக்கீங்களா, உங்க வாழ்க்கையை என்ஜாய் பண்றீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க இப்ப நீங்க நீங்க நினைச்ச மாதிரி ஒரு கோடி சம்பாதிச்சிட்டீங்க, இப்ப நீங்க ஜாலியா இருக்கீங்களா அப்படின்னா அப்ப அவங்க உடனே சொல்லுவாங்க, ஐயோ ஏன் கேக்குறீங்க, நான் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்குள்ளே ஐநூறு ரூபாய் எனக்கு செலவாயிருது, நானும் ஒரு கோடி சம்பாதிச்சிடலாம்னு பார்த்தேன், முடியல, இப்பவும் நான் இன்னும் பணத்தை தேடிதான் போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப உங்க வாழ்க்கை ஜாலியா இருக்கானா, இல்ல இல்ல இன்னும் நான் இப்பவும் ஒரு பெரிய கஷ்டத்துல, இப்பவும் ஒரு பெரிய சிரமத்துலதான் இருக்கேன்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. என் வாழ்க்கை திருப்தியா இல்ல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரி, அவங்கள விட்டுட்டு மாதுவை தேடி போனாங்க பாத்தீங்களா, அவங்கள போய் ஏங்க உங்க மனைவி சரியில்லை, உங்க ஃபேமிலி சரியில்லைன்ட்டு இன்னொரு பெண்ணை தேடி போனீங்களே, அந்த பெண்ணுகிட்ட நீங்க நல்லா ஜாலியா இருக்கீங்களா, இல்ல உங்க லைஃப் நல்லா சந்தோஷமா இருக்குதா, நீங்க என்ன சொல்றீங்க, உங்க வாழ்க்கை திருப்தியா இருக்குதா அப்படின்னு கேட்டா உடனே அவங்க சொல்லுவாங்க, ஐயோ ஏன் கேக்குறீங்க, அக்கறைக்கு இக்கரை பச்சைங்க, அவ சரியில்லைன்னு இங்க வந்தேன், இங்க பார்க்கும்போது இவ அதை விடையும் சரியில்லாம இருக்கிறா, அதுக்கு இப்போ யோசிக்கிறேன், ஐயோ அவளே பரவாயில்ல அப்படின்னு. ஆனா அவங்க ஃபேமிலி எல்லாம் விட்டுட்டு தான் நான் இங்க வந்தேன், அதனால ரிட்டர்ன் மறுபடியும் அங்க போகிறதுக்கு என்னால முடியல, அதனால ஏதோ என்னவோ வந்துட்டேன், இப்ப நான் வாழ்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப உங்க வாழ்க்கை திருப்தியா இருக்கன்னா அவங்க சொல்றத வச்சு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கலாம், அவங்க வாழ்க்கையில ஒன்னும் என்ஜாய் பண்ணல, அவங்க ஒரு திருப்தியாவும் இல்ல, ஏதோ அவங்க வாழ்க்கைய ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, இப்ப மூணாவது தேடி போனாங்க பாத்தீங்களா மது அப்படின்னு. இப்ப அவங்கள போய் கேட்கணும்னா அவங்கள கேட்கவே வேண்டியது இல்ல, அவங்களுடைய நிலைமையை பார்த்தாலே நம்மளே என்ன பண்ணலாம், தெரிஞ்சுக்கலாம். அவங்களுடைய நிலைமை எல்லாத்தபடியுமே ரொம்ப மோசமா இருந்தா இருக்கும். அப்ப இந்த மூணு மணி, மாது, மது, இந்த மூணு தேடி